முருகா சரணம் பாலாய் நூலாய் என்று துவங்கும் திருவருணை திருப்புகள் நல்ல எண்ணங்கள் மனதில் தோன்ற கதிர்வடிவேலனை பாட வேண்டிய திருப்புகள் முருகா பால் போலவும் இனிய தமிழ் நூல் போலவும் தேன் போலவும் நீண்டு வருகின்ற ஆய்ந்த சர்க்கரை பாகு போலவும் தித்திக்கின்ற வாய்ச்சொல்லை உடைய கொடி போன்ற மாதர்கள் தாம் பாடி ஆடி வேட்கின்ற வலிமையினாலே வேதனை அடைந்தவனாய் என் வலிமையற்று இடையில் கிழிந்து போகும் தோளினாலும் காற்றினாலும் மாமிசத்தாலும் சூழப்பட்டுள்ளதும் பற்றுக்களுக்கு இடமானதுமான குடிசை குற்றங்கள் தோய்ந்ததும் ஒளி மழுங்கியும் ஒழியாத நோயினால் தளர்ச்சி ஊற்றும் அடியேன் இறந்துபடக் கடவேனோ பூமியில் உயர்ந்தோர்களுக்கு எல்லாம் உயர்ந்தவரே பிரம்மதேவருக்கு உண்மையை உபதேசித்தவரே தலைவரே சோதி மலையாகிய அருணகிரி பெருமானே அறிவுமயமான ஆசார மூர்த்தியே வானுலையை ஆளுகின்ற முதல்வரே பல வகைப்பட்ட வேதங்களுக்கும் உட்பொருளாய் விளங்குபவரே வேதாயுதத்தை உடையவரே குழந்தையே தூய வடிவினரே செவ்வேல் பரமனே வேடர் மகளாகிய வள்ளி கணவரே வீரத்துக்கு ஆதாரமானவரே ஆறு ஆதாரங்களுக்கு உரியவரே வீரமூர்த்தியே வீரத்தை தரும் பெருமையில் சிறந்தவரே அருணை அன்னலே அடியேன் அவமே அழியா வண்ணம் ஆண்டருள் மீராக திஸ் இஸ் த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் ஆஃப் பாலாய் நூலாய் திருவருணை திருப்புகள் முருகா இட் இஸ் லைக் மில்க் இட் இஸ் லைக் ஸ்வீட் லிட்ரேச்சர் இன் tamil It is like honey. It is like the molten jaggery drowned in the shape of a wire. So sweet is the speech of the wars, who are slender like creepers. They sing and dance to express their desire, so forcefully that I am stung by passion and have lost my prestige, this cottage of my body. A receptacle for all attachments consists of skin that has in the middle of my life, and is filled up with air and flesh. Am I destined to suffer blemishes, lose my lustre, deteriorate in health due to perennial ailment, and eventually die miserably? You are the most exceptional one on the earth. You are the master of Brahma. Oh, leader! You are the lord of the glowing mountain, Thiruvanamalai. You are the foremost one pursued by spiritual seekers. You rule the entire celestial world. You are the core principle of the diverse Vedas. O Lord with the spear, you are the child of Lord Shiva. You are of the purest form. You are the reddish god of love. You are the consort of Valli, the creeper like damsel of the hunters. You are the source of valor. You are the deity pervading all the six chakras. O oh, brave one, you are the most courageous, O oh, great one. Muruga.